அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி தமிழ் கோனார் யாதவர். பெயர் செல்வராணி. வயது 28. படிப்பு பேஷன் டெக்னாலஜி. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம். நிறம் சிவப்பு, உயரம் 5.7. தந்தை சொந்த தொழில். தாயார் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அக்கா, திருமணமானவர், சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். எதிர்பார்ப்பு படித்த நல்ல வேலையில் உள்ள நல்ல குடும்பம். மதுரை மட்டும் மணமகன் மற்றும் மதுரையில் உள்ள வெளிநாட்டில் பணிபுரியும் மணமகன் தேவை. வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றிருக்க வேண்டும். மணமகன் வேண்டும். அரேபியா கண்ட்ரிஸ், மலேசியா, ஆப்பிரிக்கா வேண்டாம். மேலும் தகவல் அறிய குரு திருமண தளத்தை தொடர்பு கொள்ளவும்.